Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம முட்டையை வச்சு முட்டை சுக்கா தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டன் என்ன டேஸ்ட்டில் இருக்கோ அதே டேஸ்ட் தான் இதுவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பவுலில் நாலு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இப்போ முட்டை சேர்த்தாச்சு. இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பீட்டர் வச்சு இதை நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ முட்டை எல்லாமே மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆனதும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ எல்லாமே கலந்து விட்டாச்சு. இது இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் நல்லா தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டையை இதோட ஊற்றிக்கோங்க. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம், ஏன்னா தண்ணி எதுவும் உள்ளே போகாது. பேனில் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலவடை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டையை வச்சு மூடி வச்சுக்கலாம். இது கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இப்போ முட்டை வெந்துடுச்சு. இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா சுக்காவுக்கு செய்கிற மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணணும். நல்லா கேக் மாதிரி வருது பார்த்தீங்களா? இப்போ எல்லா முட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. நம்ம சுக்கா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம் இந்த மாதிரி. இப்போது இதில் ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து ஒரு வாட்டி பரட்டி விடுங்க. இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்ச முட்டையை இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மசாலாவோட இந்த முட்டையை நல்லா கலந்து விடுங்க.
இப்போது ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. அதையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் முட்டையில் ஆல்ரெடி உப்பு சேர்த்ததுனால இதில் சேர்க்கல. உங்களுக்கு மசாலாவில் உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா பரட்டி விடுங்க. இதில் நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். நார்மலாக இந்த மாதிரி பரட்டினீங்கனாலே சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நல்லா மணக்க மணக்க முட்டை சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கு, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு சூப்பரான சைட் டிஷ். வீக்கெண்டில் சிக்கன் மட்டன் வாங்க முடியாத டைமில் இந்த மாதிரி ஐம்பது ரூபாய்க்கு முட்டை வாங்கி இந்த மாதிரி சுக்கா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.